வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் முப்பது. நுகர்வோம் பகிர்வோம். மக்கள் கூட்டாட்சி ஓர் அரசியல் கட்சியை உருவாக்கி அதில் மக்களை உறுப்பினராக்கி அரசிடம் கோரிக்கை எழுப்பி கட்சியை பிரபலப்படுத்துவதால் மக்களுக்கு உடனடி எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. போலி ஜனநாயக நவீன அடிமத்துவ சமூக அமைப்பில் மக்களை அடக்கி ஒடுக்கி ஆளும் அதிகாரிகள் தலைமையிலான அரசமைப்பிடம் விலைவாசியை குறைக்கவோ, வேலையில்லா பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்தவோ, இன்னும் மக்களுக்கு தேவையானவைகளை கோரிக்கைகளாக கொண்டு அதிகாரிகள் தலைமையிலான அரசமைப்பிடம் போராட்டங்கள் நடத்துவது என்பது கட்சியை பிரபலப்படுத்த உதவுமே தவிர கோரிக்கைகள் எதுவும் அதிகாரிகள் தலைமையிலான இன்றைய அரசு அமைப்பு கண்டுகொள்ளும் நிலையில் இல்லை. மட்டுமல்லாது போராடும் மக்களை ஒடுக்குவதற்கு தயாரான நிலையிலேயே அரசமைப்பு உள்ளது என்பதை கருத்தில் கொண்டு மக்கள் கூட்டாட்சி உடனடி மக்களின் வாழ்க்கைக்கு குறைந்தபட்சம் நிவாரணமாக அமையக்கூடிய வகையில் பல லட்சக்கணக்கான ஆண்களும் பெண்களும் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளவும் பொருத்தமான வகையில் நுகர்வோம் பகிர்வோம் திட்டம் வழிகாட்டப்படுகிறது. ஒரு குடும்பம் பயன்படுத்தும் பொருட்கள் வாயிலாக மாதம் மூவாயிரம் ரூபாய் முதல் நாலாயிரம் ரூபாய் வரை லாபமடையக்கூடிய திட்டம்தான் நுகர்வோம் பகிர்வோம் திட்டமாகும். இந்த திட்டத்தின் வாயிலாக மக்களை ஒருங்கிணைப்பதன் மூலம் மக்கள் கூட்டாட்சி அமைப்பை மக்களிடம் கொண்டு செல்ல முடியும் என்று கருதுகிறோம். நுகர்வோம் பகிர்வோம் திட்டத்தில் உணவு சார்ந்த பொருட்கள், நாம் உணவுக்காக அன்றாடம் பயன்படுத்தும் மல்லி, வத்தல், மிளகு, கடுகு, ஜீரகம், வெந்தயம் உள்ளிட்ட மளிகை பொருட்களில் பல பொடி செய்து பயன்படுத்தவே மக்கள் விரும்புகின்றனர். நீண்ட நாட்கள் கெட்டுப்போகாமல் இருக்கவும் நாவிற்கு ருசியாக அமையவும் இயற்கைக்கு மாறாக ரசாயன பொருட்கள் கலந்து பெரிய அளவில் விளம்பரங்கள் மேற்கொண்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விளம்பர செலவுகள், ஏஜெண்டுகள் கமிஷன், அரசுக்கு வரிகள், விற்பனையாளருக்கு லாபம் என முப்பது சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரை அதிக விலை கொடுத்து மக்கள் வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். விலை உயர்வு காரணமாக தேவையான அளவு வாங்கப்படாமல் குறைந்த அளவே மக்கள் வாங்குகின்றனர். மேற்படி உணவு சார்ந்த பொருட்களை எந்த கலப்படமும் இல்லாமலும் அரசுக்கு எந்த வரியும் இல்லாமலும் செலவினம் நீங்கலாக எந்த லாபமும் இல்லாமலும் நுகர்வோம் பகிர்வோம் திட்டத்தின் கீழ் முப்பது சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரை விலை குறைவாக மக்கள் பெற முடியும். உதாரணத்திற்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு தற்போது மக்கள் வாங்கும் பொருட்கள் எந்த கலப்படமும் இல்லாமல் இயற்கையாகவே மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ள முடியும். அதுபோன்று மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் அழுகும் பொருட்களான காய்கறி வகைகள், மீன்கள், இறைச்சி வகைகள் போன்றவை எந்த கலப்படமும் இல்லாமல் முப்பது சதவீதம் லாபத்தில் பெற முடியும். மாதம் மூவாயிரம் ரூபாய்க்கு பொருட்கள் வாங்குவோர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நுகர்வோர் பகிர்வோம் திட்டத்தின் வாயிலாக பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த பாகம் முப்பத்தி ஒன்றாவது வெளியீட்டில் உணவு சார்ந்த பொருட்கள் நுகர்வோம் பகிர்வோம் திட்டம் வழி கொள்முதல் செய்வது, உற்பத்தி செய்வது பற்றி நாம் பார்க்கலாம். வேலையில்லாத ஆண்பான் ஆண் பெண் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொள்ள சிறந்த வழிகாட்டுதலாகும். வெளியீடுகளை தொடர்ந்து பார்த்து உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து கொள்ளுங்கள். அனைத்து பாகங்களையும் தொடர்ச்சியாக பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் தொடர்பு எண் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து பாகங்களும் வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்தையும் பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.